அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கிரகங்களின் பலம் பலவீனம் இதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் நீங்களே எடுத்து நீங்களே பார்த்துக்கலாம், எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருந்தால் என்னென்ன நிலைப்பாடு செய்யணும், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நட்பு, மூல திரிகோணம், கேந்திரம், திரிகோணங்கள், வர்க்கோத்தரமும் பரிவர்த்தனை பெறுவதும் சுபர்களின் சேர்க்கை பார்வை பெறுவதும் பலம் பெறும் நிலையாகும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கிரகங்கள் நீசம், பகை, கிரக யுத்தம், அதாவது கிரக யுத்தத்தில் தோற்பது, அஸ்தங்கம் அடைவது, தீவிரர்களின் பார்வை சேர்க்கை பெறுவது, 6 8 12 இருப்பது, 6 8 12 மாதிரிகளுடன் சேர்ந்து கிரகங்களின் பலவீனம் பெறும் நிலையை குறிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இதுதான் கிரகங்களை பலம் பலவீனம் முதல் கட்டம். இதுதான் மெயினு, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஒரு கிரகம் ராசியில் அம்சத்திலும் ஒரே ராசியில் இருப்பது, அதுக்கு பேர் வந்து வர்க்கோத்தரமாகும். வர்க்கோத்தரம் பெறும் கிரகத்துக்கு பலம் வந்து அதிகம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கிரகங்களின் தம்முள் ஆட்சி வீடுகள் மாற்றிக்கொள்வது பரிவர்த்தனையாகும். பரிவர்த்தனை பெறும் கிரகங்கள் பலம் அதிகரிக்கும். அதே போல் ஒரு ராசியில் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் நின்றால் அவைக்குள் கிரக யுத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்படி கிரக யுத்தம் ஏற்பட்டால் அதிக பாகியில் இருக்க கிரகம் வெற்றி பெறுவதாக கருதப்படும். தோல்வி கிரகம் தமது பலத்தை இழந்துவிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ராகு கேது தவிர பிற கிரகங்கள் சூரியனை நெருங்கும் சமயம் அக்கிரகங்கள் தம் செயல்பாடுகளை இழக்கின்றன. இதற்கு அஷ்டகம் என்று பெயர். அஷ்டகம் அடைந்த கிரகங்கள் பலத்தை முழுதுமாக இழந்துவிடும், கருத்தில் கொள்ளுங்க. கிரகங்களின் சுழற்சி வேகத்தில் சில சமயம் பின்னோக்கி செல்வது போல தோன்றும். இதற்கு வக்கிரம் என்று பெயர். வக்கிரம் பெற்ற கிரகங்கள் பலம் அதிகம் பெறும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல நீசம் பெற்ற கிரகம் வக்கிரம் பெற்றால் உச்ச பலனையும், உச்ச பெற்ற கிரகம் வக்கிரம் பெற்றால் நீச பலனையும் ஒரு ஜாதகருக்கு தரும். இது நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தக்கூடிய விஷயம். அதே போல இரு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று 6 8 என்ற நிலையில் இருப்பது சஷ்டாசனம் என்று பெயர் அதுக்கு. இந்த நிலையில் உள்ள கிரகங்கள் நற்பலனை தருவதில்லை. நீசன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்றால் சந்திரன் கேந்திரத்தில் நின்றால் நீசபங்க ராஜயோகம் ஏற்படும். நீசம் பெற்ற கிரகத்தை உச்சம் பெற்ற கிரகம் பார்த்தாலும் நீசம் கெட்ட அங்கிரம் நீச கெட்ட கிரகம் பல பெறும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் சூரியனின் பாகையும் சந்திரனின் பாகையும் ஒன்றுக்கொன்று வெட்டும் புள்ளிகளே ராகு கேதுவாகும், கருத்து கொள்ளுங்க. ராகு கேதுக்குன்னு தனியாக கிடையாது. சூரியனின் பாகையும் சந்திரனின் பாகையும் ஒன்றோடு ஒன்று வெற்றி கொள்ளும் நிலைக்கு ராகு கேதுவின் பெயர், கருத்தில் கொள்ளுங்க. ராகு கேதுடன் சேர்க்கை பெறும் கிரகம் பலம் இழக்கும். அந்த கிரகம் தர வேண்டிய பலனை ராகு கேது கிரகங்களே தருகின்றன, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் லக்கணத்துக்கு 9 10க்கு உரியவர்கள் பலமாக இருந்து ராகு கேதுவை ராகு இல்லை கேதுவோ பார்த்தார்களானால் ராகு கேதுவும் நற்பலனே தருவார்கள், கருத்தில் கொள்ளுங்க. ராகு கேதுக்கு ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் நட்பு பகை நீசம் என்ற நிலையில் கருத்து வேறுபாடுகள் உள்ளன. அது எந்த அளவுக்கு நிலையான கருத்துப்பாடுகள் உள்ளன என்பது சரியாக இன்னும் நிரூபிக்கப்படவில்லை, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்கணத்துக்கு 1 5 9ஆம் வீடுகள் திரிகோண பாவங்களாகும். இதன் அதிபதிகளும் அதில் நிற்கும் கிரகங்களும் இயற்கை சுபர் அசுப சுபரென நற்பலனை தருவார்கள் என்பதால் இதனை லட்சுமி ஸ்தானம் எனும் என்று அழைக்கப்படுகிறது. 1 5 9 திரிகோணம் என்பது லட்சுமி ஸ்தானம். அதே போல லக்கணத்துக்கு 1 4 7 10ஆம் இடங்கள் கேந்திர பாகங்கள் எனப்படும். இவற்றில் நிற்கும் தீய கிரகங்களும் பலன் அதிகம். கேந்திர நிற்கும் சுபர்கள் கேந்திர ஆதித்யம் பெற்றால் கேந்திராதிபதி தோஷம் ஏற்பட்டு தீய பலன்களே செய்வார்கள். ஆனால் பாவகிரகங்கள் 1 4 7 10 நின்றால் நல்ல பலன்களை செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்கணத்துக்கு 3 6 10 11ஆம் வீடுகள் உபஜய ஸ்தானங்களாகும். இவற்றில் இருக்கும் அசுப கிரகங்கள் பலம் அதிகமாக இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்கணத்துக்கு 3 6 8 12ஆம் வீடுகள் மறைவு ஸ்தானமாகும். இதன் அதிபதிகளும் இதில் நிற்கும் கிரகங்களும் இயற்கை சுபர்களும் அசுபர்களும் அசுப பலன்களே தருவார்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்கணத்துக்கு 2 5 8 11ஆம் வீடுகள் பரமரஸ்தானம் என்ற பெயர். அதே போல லக்கணத்துக்கு 3 6 9 12ஆம் வீடுகள் ஆப்லோனியம் ஸ்தானங்கள் என்று பெயர்.
ஆப்போலிக்கும் ஸ்தானம் தான் போட்டிருக்காங்க, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் லக்கணத்துக்கு 3, 6, 17 குருவர்கள் லக்கண அசுபர்கள் ஆவார்கள். இவர்கள் அசுப பலனையே தருவார்கள், கருத்தில் கொள்ளுங்க. லக்கணத்துக்கு 3, 6, 11 இருப்பவர்கள் அசுபர்கள் ஆவார்கள். அவர்கள் அசுப பலனையே தருவார்கள். அதே போல் லக்கணத்துக்கு 2, 7ஆம் இடங்களில் மாரகஸ்தானங்களாகும். இவற்றில் அதிபதிகளும் இவற்றில் நிற்கும் கிரகங்களும் மாரகம் செய்யும் வல்லவராக இருப்பார்கள். மாரகஸ்தானம்னா 2, 7. அதே போல் சர லக்கணத்துக்கு 11ஆம் அதிபதியும், இஷ்டர லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதியும், உதய லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதியும் பாதகாபதிகள் ஆவார்கள். அவர்கள் பாதகமான பலன்களையே தருவார்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஒரு திசையில் தசநாதன் செயல்களை விட புத்திநாதன் செயல்களே பலமுள்ளவராக இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. தசாபுத்திகள் நற்பலன்கள் தரும் காலத்தில் கோசார கிரகங்கள் நற்பலன்கள் தருவதாக இருந்தால் சிறப்பாகவே அந்த ஜாதகருக்கு பலன்கள் கிடைக்கும். கோச்சார பலன் சரியில்லை என்றால் கோச்சார பலன் முழுமையாக அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. தசாபுத்தி பலன்கள் நல்லதாக இல்லாமல் கோச்சார கிரகங்களில் பலன் நன்றாக இருந்தால் சிறிது நற்பலன்கள் அந்த ஜாதகர் பெறுவார். தசாபுத்தி பலன் கோச்சார கிரக பலனும் சரியில்லை என்றால் அதிகமான தீய பலன்கள் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். ஒரு கிரகம் 2 ஆதிபதியை பெற்றிருந்து அதில் ஒன்று சுப ஆதிபத்தியமும் மற்றொன்று அசுப ஆதிபத்தியமும் இருந்தால் அக்கிரகம் மூல திருகோண வீட்டின் பலனையே முதலில் தரும், கருத்தில் கொள்ளுங்க. மூல திருகோண வீடாக இல்லாமல் ஆட்சி பெற்ற கிரகம் ஆட்சி வீட்டின் பலனையே முதலில் தரும். இயற்கை சுபர் பாவத்தின் பலனை விருத்தி செய்யும், இயற்கை அசுப பாவத்தின் பலனை கெடுத்துவிடும், கருத்தில் கொள்க. ஒரு கிரகத்தையோ பாவத்தையோ சுபர்கள் பார்த்தால் பலன் கூடும், அசுபர்கள் பார்த்தால் பலன் குறையும். இதெல்லாம் ஜோதிட விதிகள், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. பாவதாபதி ஆட்சி பெற்றாலோ அப்பாவத்தை பார்த்தாலோ சுப பலன் நன்றாக இருக்கும். தீய கிரகம் இருந்தாலும் பார்த்தாலும் தீய பலனே இதுக்கு பலன் பெறும், கருத்தில் கொள்ளுங்க. அசுப கிரகம் இருக்கும் பாவத்தை சுபர் பார்க்க அசுபத்தன்மை குறையும். சுபர் இருக்கும் பாவத்தை அசுபர் பார்க்க சுபத்தன்மை குறையும், கருத்தில் கொள்ளுங்க. எந்த கிரகமானாலும் கேந்திரம், திரிகோணம், ஆட்சி, உச்சம், நட்பு பெறுவது சிறப்பான அம்சமாக நான் ஜாதகருக்கு இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. திருப்பி சொல்கிறேன், எந்த கிரகமானாலும் கேந்திரம், திரிகோணம், ஆட்சி, உச்சம், நட்பு பெறுவது சிறப்பானதாக அமையும்.
கேந்திர கோணங்களில் ஆட்சி பெறும் கிரகங்கள் வக்கிரமானால் நற்பலன் அதிகமாக அஞ்சாதருக்கு தரும். கேந்திராதிபதியாக உள்ள சுபர் திரிகோணங்களில் வக்கிரமானால் நற்பலன்கள் தருவார். பாவர்கள் கேந்திரங்களில் வக்கிரமானால் அதிக நற்பலன்களை தருவார்கள். கருத்தில் கொள்ளுங்க. கேந்திரங்களில் பாவ கிரகங்கள் இருந்தால் அக்கிரகம் நின்ற பாவதாதிபதி பலம் பெற்றால்தான் முழு பலனையும் அஞ்சாதகரால் பெற முடியும். ஒரு பாவத்தில் அதிபதியை விட அப்பாவத்தில் இருக்கும் கிரகத்தின் நட்சத்திராதிபதி அப்பாவத்தின் பலனை அதிகமாக தருவார். சரராசிகளை விட இஸ்திர ராசி பலமாகும். இஸ்திர ராசிகளை விட உபய ராசி பலமாகும். கருத்தில் கொள்ளுங்க. ஒரு தசையில் சுய புத்தியில் நற்பலன்கள் நடக்குமானால் அடுத்து வரும் புத்திகளில் நற்பலன்கள் எதிர்பார்க்க முடியாது. அதே போல கேந்திராதிபதிகள் சுபர்களால் தீய பலன்களையும் அசுரர்களானால் நற்பலன்களையும் தருவார்கள். கருத்தில் கொள்ளணும். கேந்திராதிபதிகள் இயற்கை சுபர்களாக குருவும் சுக்கிரனும் முழு பாவிகள் ஆவார்கள். மாரக கிரகங்கள் தங்கள் தசையில் தங்களுடன் சம்பந்தப்பட்ட சுபகிரக புத்தியில் மாரகம் செய்ய மாட்டார்கள். மாரகாதிபதி சம்பந்தம் இல்லாத பாவகிரக புத்தியில் மாரகம் செய்வார்கள். கருத்தில் கொள்ளுங்க. மாரகம்னா மரணத்தை குறிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. பாவகிரகத்தின் தசையில் மாரகாதிபதியின் புத்தியில் மாரகம் செய்வார்கள். மாரக கிரகங்களுடன் சம்பந்தப்பட்ட சனி அந்த மாரக கிரகங்களை விட தானே மாரகம் செய்ய வல்லவராக திகழ்வார். கருத்தில் கொள்ளுங்க. ராகு கேது எந்த பாவத்தில் இருந்தாலும் அப்பாவத்தின் பலன்களையும் தான் கூடி நிற்கும் பாவத்தின் பலன்களையும் கொடுப்பார்கள். கருத்தில் கொள்ளணும். எல்லா கிரகங்களுக்கும் தம் மூல திருகோண வீடுகளிலிருந்து 2, 4, 5, 8, 9, 12ஆம் வீடுகள் நட்பு பெறும். அதே போல் 3, 6, 7, 10, 11ஆம் வீடுகள் பகையை பெறும். கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஆதித்யம் உள்ள வீடுகள் ஒன்று நட்பு அல்லது உச்சமாகவும் மற்றொன்று பகை எனிலும் சம என்றே கருத வேண்டும் ஒரு ஜாதகத்தில். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஒரு மாரக கிரகம் தனது காரக வீட்டில் நின்றிருந்தால் அந்த பாவகம் பலம் இழக்கும். இதுக்கு காரகரோ பாவஸ்தானமோ என்று பெயர். புத்திரக்காரனான குரு புத்திர ஸ்தானத்தில் இருப்பது ஒரு சிறப்பான அம்சமாக. எடுத்துக்காட்டு புத்திரஸ்தானம்னா லக்கத்திலிருந்து 5வது ஸ்தானம் கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஒரு கிரகம் 6, 8, 12 மறைந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்றாலும் சுபர்களுடன் சம்பந்தப்பட்டாலும் சுப பலனையே அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு தரும். 6ஆம் பாவத்துடன் சுபர் சம்பந்தப்பட்டால் உபஜயஸ்தானமாகவும், அசுபர் சம்பந்தப்பட்டால் அசுபஸ்தானமாகவும் அந்த ஜாதகருக்கு பலனை கொடுப்பார்கள். கருத்தில் கொள்ளுங்க. 3, 6, 11ஆம் அதிபதிகள் திரிகோணத்தில் நின்றாலும் திரிகோண அதிபதிகள் சம்மந்தப்பட்டாலும் அசுப பலன்களே அந்த ஜாதகருக்கு அசுப பலன்களை அந்த ஜாதகருக்கு தருவதில்லை, சுப பலன்களை தருவார்கள். அதே போல 6, 8, 12ஆம் அதிபதிகள் பார்க்கப்படும் பாவகம் அந்த ஜாதகரின் பலனை இழக்கும். கருத்தில் கொள்ளுங்க. 6, 8, 12 6, 8, 12ஆம் அதிபதிகளால் பார்க்கப்படும் பாவகம் பலனை இழக்கும். கருத்தில் கொள்ளுங்க. சூரிய சந்திரனுக்கு எட்டாம் ஆதிபதிய தோஷம் இல்லை. மற்ற 8ஆம் அதிபதிகள் ஆட்சி பெற்றால் தோஷம் இல்லை. ராகு கேது கேந்திர கோணங்களில் இருந்து வேறு கேந்திர கோணங்களும் கூடினால் யோகக்காரர்கள் ஆவார் அஞ்சாதகர். கேந்திரத்தில் இல்லாத பாவிகள் நற்பலன்கள் தருவார்கள். கேந்திராதிபதியும் பெறாத சுபர்கள் கேந்திர ஸ்தானங்களில் இருப்பது நன்மையாக கருத்தில் கொள்ளுங்க. சுபர்கள் கேந்திராதிபதி பெற்றாலும் ஆட்சி பெறாவிட்டாலும் அவர் ஜாதகருக்கு நல்ல நிலையை தருவார்கள். ஒரு கிரகம் கேந்திர குணத்துக்கு அதிபதியானால் அக்கிரகம் தனது தசாபுத்திகளில் நல்ல பலனை அஞ்சாதகருக்கு தரும். லக்னாதிபதி கேந்திரத்திலேயோ ஸ்திர ராசியிலோ நிற்க மேலான நற்பலன்களை அஞ்சாதகரால் பெற முடியும். தசாபதி கிரகங்களுக்கு வீடு தந்த கிரகம் லக்கணத்துக்கு 3, 6, 8, 12 மறைந்தால் தசாபதிகளில் யோக பலனை சரிவர அந்த ஜாதகருக்கு செய்ய மாட்டார்கள். லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் 6, 8, 12 மறையாமல் இருந்தால் லக்னாதிபதியின் தசாபதியில் சிறப்பான பலனை லக்னாதிபதி செய்வார். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஆட்சி பெறும் கிரகம் சொந்த வீட்டுக்கு 3, 6, 8, 12 ஆகிய வீடுகள் நின்றால் அந்த கிரகம் செய்ய வேண்டிய ஆதிபத்திய பலன்களை இழந்துவிடும். மாரக கிரகம் சம்பந்தப்பட்ட சுக்கிரன், சனி முதலான பாபர்கள் மாரகம் செய்வார்கள், அதை செய்யாமல் இருக்க மாட்டார்கள். சரராசிகளில் கிரகங்கள் ஆரம்பத்திலையும் ஸ்திர ராசியில் மத்தியிலையும் உபய ராசியில் இறுதியிலையும் பலம் பெறும் கிரகங்களாக கருத்தில் கொள்ளுங்க. 1, 5, 9 ஆகிய இடங்களில் அதன் அதிபதிகளும் உயிர், மனம், ஆத்மா என்ற பொருளற்ற ஆன்மீக ஸ்தானங்களாகும். கேந்திர என்னும் 4, 7, 10 ஆகிய இடங்கள் பொருள் தரும் கேந்திர ஸ்தானங்களாக கருத்தில் கொள்ளுங்க. ஐந்தாம் பாவதியுடன் கூடிய கிரகத்தின் திசை நற்பலன்களை தரும். ஒன்பதாம் பாவத்தினுடன் கூடிய கிரகத்தின் திசை அதிக நற்பலன்களை தரும். காலப்பிரகாசியா, காலவிதானியா, பெரிய வருஷானியா நூல்கள் ஆகிய நூல்களில் செவ்வாய் ஜோசியம் பற்றி சிறப்பான குறிப்புகள் இருக்கின்றன. நீங்கள் செவ்வாய் தோஷத்தை பற்றி அறியணும்னா இந்த காலப்பிரகாசியா, காலவிதானியா, பெரிய வருஷானியா நூல்களை வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் என்னென்ன பலன்களை அறியலான்னு நீங்களே அறிஞ்சிக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு ஜோதிட விதி. எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன பலனை செய்யும் என்பதை தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.